தமிழக அரசியலில் பெரிய அதிர்ச்சி. இல் இருந்து வெளியேற்றப்பட்ட மூத்த தலைவர் KA. செங்கொட்டையன் மலர்ந்து வரும் நடிகர் அரசியல்வாதி விஜயின் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்தில் TVK சேரும் வாய்ப்பு மிக அதிகம் என தகவல்கள் வெளியாகின்றன. அத்துடன் முன்னாள் துணை முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வமும் AIADMK தலைவர் டிடிவி தினகரனும் யுடன் கைகோர்க்கும் முடிவை தீவிரமாக ஆய்ந்து வருவதாக நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன. OPS, டிடிவி இருவரும் 2024 எல்எஸ் தேர்தலில் வில் இருந்தாலும் பிஜேபி தங்களை மீண்டும் கொண்டு சேர்க்க விருப்பம் இல்லை என அவர்கள் தெளிவாக உணர்ந்துவிட்டார்கள். மேலும் EPS மீண்டும் NDA கூட்டணியில் சேர்ந்ததும் OPS, TTV ஆகியோர் புறக்கணிக்கப்பட்ட நிலை. இதனால் அவர்களுக்கு எஞ்சியது ஒரு வாய்ப்பு இன் TVK. Vijay தெளிவாகவுடன் அல்லது நெருக்கமானவர்களுடன் கூட்டணி செய்வதில்லை என்று முடிவு செய்துவிட்டார். ஆனால் அரசியல் அனுபவமுள்ள மக்கள் ஆதரவு கொண்ட தலைவர்களுக்கு வருவது அவர் மறுப்பதில்லை என்று வட்டாரங்கள் கூறுகின்றன. இதனால் OPS, TTV, Sengottaiyan மூவரின் சேர்க்கைக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். நவம்பர் 30 அன்று EPS தனது மாநில சுற்றுப்பயணத்தின் இரண்டாம் கட்டத்தை செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடங்கப் போகிறார். இது நீக்கப்பட்ட நபருக்கு ஒரு அரசியல் பதில் என பலர் பார்க்கின்றனர். இதற்கு முன்னரே செங்கோட்டையனுக்கு சேர்ந்துவிடலாம் என்ற தகவலும் அதிகம் பேசப்படுகிறது. செங்கொட்டையன், OPS, TTV மூவரும் ஒன்றாக இல் சேர்ந்தால் அது தமிழக அரசியலில் பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்கும் என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். டிஎம்கே கூட்டணியில் செல்லும் வாய்ப்பு இவர்களுக்கு இல்லை. அது அவர்களின் அரசியல் வாழ்க்கையை முடித்துவிடும் என்றே அவர்கள் எண்ணுகிறார்கள். அதனால் இன் TVK புதிய அரசியல் தளம், புதிய எதிர்ப்பு குரல் என்று இந்த மூவரும் பார்க்கின்றனர். செங்கொட்டையன், OPS, TTV மூவரும் வில் சேர்ந்துவிட்டால் தமிழக அரசியலின் சமன்பாடு மாறுமா? உங்கள் கருத்து என்ன?
Comment. Source.